நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். நட்சத்திர குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் மிதுன ராசியில் அமைந்த புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். இது இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். வருகிற அக்டோபர் மாதம் நாலாம் தேதி, அதாவது புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை இரவு பத்து மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறார். இது வாக்கிய ரீதியிலான குரு பெயர்ச்சி தேதி. திருக்கணித ரீதியில் தேதி மாற்றங்கள் இருந்தாலும் குரு பெயர்ச்சி பலன்கள் என்பது ஒன்றுதான். புனர்பூசம், நீங்கள் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், குலக்குன்றாய் வாழ்பவர்கள், யாசிப்பதில்லை, யோசிக்க வைப்பவர்கள், நேசிக்க தெரிந்தவர்கள், நெறி வழி தவறாதவர்கள், சமத்துவ சிந்தனையாளர்கள், சரித்திரம் படைப்பவர்கள். புனர்பூசம் குருவின் நட்சத்திரமாக இருந்தாலும் புதன் வீட்டில் அமைந்த நட்சத்திரம். பிறவி பெரும்பயனை அடைய நினைப்பவர்களையும் தர்மம் தவறாதவர்களாகவும் வார்த்தெடுக்கும். சரி, குரு பெயர்ச்சி வருகிறது. இந்த குரு பெயர்ச்சி தரும் சுப செய்தி என்ன? ராசி ரீதியில் குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன என்பதை கடந்த பதிவுகளில் பார்த்தோம். இன்னும் சற்று நெருக்கமாக சென்று பலன்களை அறியும் விதமாகத்தான் இந்த நட்சத்திர கண்ணோட்டம். சரி, தற்போதைய நிலவரம் என்ன? உண்மையை சொல்ல போனால் ஒருவித மிரட்சியுடன் இருக்கீங்க. உங்களை சுற்றி நடக்கும் பல விஷயங்கள் உண்மையா பொய்யா என உங்களை நீங்களே கேள்வி கேட்கிறீங்க. ஏங்க இப்படி எல்லாமா நடக்கும், நம்பவே முடியல என்று வேண்டியவர்களிடம் வியப்பையும் வேதனையும் ஒரு சேர சொல்றீங்க. அப்படி என்னதான் நடந்து விட்டது? நல்லது நடந்துச்சு, கெட்டதும் நடந்துச்சு. என்ன நல்லது நடந்துச்சு? ஆயுளை பற்றிய பயம் அறவே விலகுச்சு. அதிர்ஷ்ட பாதைகள் அடிக்கடி தென்பட்டது. அளவற்ற சந்தோஷ சம்பவங்கள், சுபகாரியங்கள் நடந்துச்சு. வியாதிகள் தொல்ல, விரோதிகள் தொல்ல, வில்லங்க விவகாரங்கள், விடாமல் துரத்தும் துயரங்கள் இல்லாமல் போனது. தடைகளை தாண்டி புது சரித்திரம் படைக்க முடிந்தது. குறிப்பாக தரித்திரம் விளக்க வருமான வாய்ப்புகள் கைகூடி வந்தது. இனி நம்மை வெல்ல யாராலும் முடியாது என்ற சின்ன கர்வம் கூட எட்டி பார்த்தது. சரி, என்ன கெட்டது நடந்துச்சு? தூக்கமில்லா வரம் வாங்கிய மாதிரி நள்ளிரவை தாண்டியும் உறக்கமில்லை. ஒன்னும் நடந்துடல, ஆனாலும் உறக்கமில்லை. ஏதோ நடக்க போகுதுன்னு பக்கு பக்குன்னு அடிக்குது. நடந்த நல்லதெல்லாம் நிலைக்குமா என்ற கேள்வி எழுகிறது. இருந்த வெள்ளத்தை வந்த வெள்ளம் கொண்டு போய் விடுமோ என்ற ஐயப்பாடு எழுகிறது. மறைமுக எதிரிகள் உருவாகி விட்டார்கள் என உள்மனம் சொல்கிறது. உள்ளவர்களே ஒதுக்குகிறார்களோ என்ற சந்தேகம் அழுக்கிறது. மனபயமா, மனப்பிரமையா, மனப்பிராந்தியா, ஒன்றும் புரியல. கடந்த ஆறு மாதமாக தொடர்கிறது. ஆறு மாதம்னா சனி பெயர்ச்சி தான் காரணம். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் தசாவும் சரியில்லாமல் இருந்திருந்தால் இந்த பயம் வந்திருக்கும். சூரிய புத்திரன் கண்டக சனியாக நிற்கிறார். உங்கள் நட்சத்திர சந்திரனை பார்க்கிறார். ஆட்டக்காரரான உங்களை ஆட்டி வைக்கிறார். நீங்கள் ஆல்ரவுண்டர் தான். முதல் இன்னிங்ஸில் டக் அவுட்டாக சனி காரணம், இரண்டாவது இன்னிங்ஸில் இரட்டை சேதம் அடிக்க குரு காரணம். வருகிற அக்டோபர் மாதம் வரை அங்குதான் இருப்பார் குரு. அப்படியானால் அரவணைத்துக் கொள்வார், ஆதரவாக நிற்பார். அப்படியானால் அதன் பிறகு ஆறாம் இடத்திற்கு வருகிறார். உடனே எதுவும் நடந்து விடுமோ என்ற பயம் வேண்டாம். எதுவும் உங்கள் கைவிட்டு போய் விடாது. இழப்புகள் இருந்தாலும் உடனடி நிவாரணம் கிடைக்கும். கசப்புகள் இருந்தாலும் உடனே சந்தோஷ சம்பவங்களும் நடக்கும். அதனால் வீக்கான பேட்டரி மாதிரி இருந்தாலும் பவர் ஆஃப் ஆக மாட்டீங்க. செய்தொழிலிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, நீங்கள் போடுகிற கணக்குகள் தப்பாக போய்விடாது என்றாலும் சரியான கணக்கை போட நிதானம் தேவை. தகுந்த முன் யோசனைகளும் தேவை. அடுத்தவர்கள் ஆலோசனைகளை புறந்தள்ளினாலும் அதில் பொதிந்துள்ள கருத்துக்களை முற்றிலும் நிராகரித்து விட முடியாது. அதையும் பரிசீலிக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருப்பது நல்லது. உங்களை மாட்டிவிட நினைப்பவர்களிடம் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. கலைஞர்களுக்கும் கலைத்தொழிலில் இருப்பவர்களுக்கும் அக்டோபருக்கு பிறகு காலை சுற்றும் பாம்பாக புது குழப்பங்கள் வரும். கடிக்காத பாம்பை பார்த்தும் பயந்து கொண்டுதான் இருப்பீங்க. இதனால் வழக்கமான பணிகள் சிறிது பாதிக்கலாம். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு அதிர்ச்சி வைத்தியம் இல்லை என்றாலும் முதிர்ச்சியான அனுபவம் ஆதாயம் தருமா என்றால் சற்று குறைவு என்றே தோன்றுகிறது. குடும்பத்தை பற்றியே நினைத்து கொண்டிருக்கும் நீங்கள் சில சமயம் குடும்பத்தையே மறந்து இருக்க நேரலாம். புனர்பூசம் இறையருள் நிறைந்த நட்சத்திரம். அதனால் ஆண்டவன் கருணையை பெற அடிக்கடி கோயிலுக்கு போக மறந்துடாதீங்க. சுபகாரியம், வீடு, வாகன யோகம் என்பதெல்லாம் உங்கள் ஜாதகம் சார்ந்த அம்சம். உங்களுக்கு குரு திசை நடந்தால் படிப்பில் பாதிப்பு வராது. சனி திசை நடந்தால் மந்த புத்தி வந்த மாதிரி தெரியும். கல்லூரி படிப்புக்கு கண்டங்களும் எட்டி பார்க்கும். அதை தாண்டி வேலை, வருமான வாய்ப்புகள், சுயதொழில், திருமணம், புத்திர பாக்கியம் என ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டிருக்கும். புதன் திசை நடந்தால் நிறைவு வரும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். கேது திசை நடந்தால் ஆரோக்கிய கவனம். சுக்கிர திசை நடந்தால் பொறுப்புகளை ஒதுக்கிவிட்டு ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இஷ்ட தெய்வ வழிபாடும் சிவன் வழிபாடும் உங்கள் கஷ்டங்களை போக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.